Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வேல் வழிபாடு பற்றி தான் ஷேர் பண்ணுறேன். நம்முடைய வாழ்க்கையை சிறப்பான முறையில் நடத்துவதற்காக நிறைய விதமான காரியங்களில் நாம் ஈடுபடுவோம். அப்படி ஈடுபடக்கூடிய காரியங்களில் வெற்றி ஏற்படாமல் தடைகள் வந்துக்கிட்டே இருந்தாலோ, கைக்கு பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறமா அந்த காரியம் கை நழுவி போயிட்டாலோ நம்முடைய மனம் வந்து மிகவும் வருத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் அதனால நம்முடைய வாழ்க்கையில நிறைய விதமான சங்கடங்களும் உண்டாகும். அப்படிப்பட்ட முக்கியமான காரியம் எந்தவித தடைகளும் இல்லாம சீக்கிரமே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வேல் வச்சு எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடும் கூட. நீங்க என்ன காரியம் நினைச்சாலும் கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு வெற்றியில போய் முடியும். அதனால இந்த பதிவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு மிகுந்த வழிபாடு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமான நிறைய விதங்கள்ல வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு விதத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போலதான் முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலையும் நாம வழிபாடு செய்யும் போது ஒவ்வொரு விதமான வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது முருகனின் அருள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதே அந்த வேல் வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருளோட அன்னை பராசக்தியின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்ய போறோம் அப்படின்னாலும் எந்த அதாவது அந்த காரியத்துல எந்தவித தடைகளுமே வராம சீக்கிரமே வெற்றி கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்துல அந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த வழிபாட்டை செய்யணும். தங்களுடைய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து இந்த வேல் வழிபாட்டை தொடங்கலாம். நம்முடைய வீட்டு பூஜை அறையில கண்டிப்பான முறையில முருகனின் திருவுருவ படம் அப்படிங்கிறது இருக்கும். முருகப்பெருமானோட படமோ இல்லைன்னா விக்கிரகமோ நாம வச்சிருப்போம். அந்த படத்துக்கு முருகன் தன்னுடைய கையில வேலை வச்சிருப்பாரு. அந்த வேலை வச்சு நாம இந்த வழிபாட்டை செய்யலாம். அந்த படத்துல இருக்கிற வேல் வச்சு கூட நாம இந்த வழிபாட்டை செய்யலாம். முதல்ல முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை சுத்தமாக தொடச்சி வச்சுக்கோங்க.
முருகப்பெருமானுக்கு மட்டும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானின் படத்துக்கு முன்னாடி ஒன்று அல்லது ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில நெய் தீபத்தை ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு முருகா அப்படின்ற திருநாமத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானின் கையில இருக்கக்கூடிய அந்த வேல் இருக்குது இல்லையா, அந்த வேலுக்கு அடியில ஒரு சந்தன குங்கும பொட்டை வையுங்க. இதே போல தினமும் முருகப்பெருமான் வேலுக்கு கீழ இருந்து மேலாக முருகா அப்படின்ற நாமத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு இந்த சந்தன பொட்டு வச்சுக்கிட்டே வாங்க. இப்படி நாம செய்யறதுனால நாம நினைச்ச காரியம் சீக்கிரமே நல்ல விதத்துல வெற்றிகரமா அது வந்து நடந்தே தீரும். எப்படி ஆஞ்சநேயரோட வால் வழிபாடு சிறப்பு மிகுந்ததாக பார்க்கப்படுதோ அதே போல முருகப்பெருமானோட வேல் வழிபாடும் பல மடங்கு நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க ஆஞ்சநேயர் வாளுக்கு தினமும் பொட்டு வச்சு வழிபாடு செஞ்சிருப்போம் இல்லையா, அதே போலதான் நம்ம வேலுக்கு தினமும் ஒரு பொட்டு வச்சு அந்த வழிபாடை செய்ய போறோம். முருகப்பெருமானின் அருளையும் முருகப்பெருமானோட தாயான அன்னை பராசக்தியின் அருளையும் ஒரு சேர பெற்று நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நடத்திட இந்த வேல் வழிபாடு நமக்கு உறுதுணையா இருக்கும். நிச்சயமா உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, தீராத நோய் இருக்கு, தீராத கடன் பிரச்சனை இருக்கு, அப்புறம் வந்து பணம், வீட்டில் வந்து பண பிரச்சனை இருக்கு, இது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து மனசார இந்த எளிமையான வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு வாங்க. தினமும் ஒரு ஐந்து நிமிடம் தான் ஆகும் இதை இதை செய்யறதுக்கு. இதை வந்து நீங்க செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு அதுல வந்து வெற்றி கிடைக்கும். அதை நீங்க கண்கூடா நீங்க வந்து அனுபவிக்கலாம். அதனால நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க, நிச்சயமா கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.